நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள்.
காஞ்சி டைம் செய்திகள் வாசிப்பது கீதா. செங்கல்பட்டு தீயணைப்பு நிலைய துறை சார்பில் விழிப்புணர்வு முகாம். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை இயக்குனர் சீமா அகர்வால் அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதுமுள்ள தீயணைப்பு நிலையங்களில் வாருங்கள் கற்றுக்கொள்வோம் பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு செங்கல்பட்டு தீயணைப்பு நிலையத்தில் நடைபெற்றது. மாவட்ட தீயணைப்பு அலுவலர் லட்சுமி நாராயணன் தலைமையில் உதவி மாவட்ட அலுவலர் செந்தில்குமரன் முன்னிலையில் நடைபெறும் இரண்டு நாட்கள் நிகழ்ச்சியில் பொதுமக்கள், வாகன ஓட்டுநர்களுக்கு அடிப்படை தீ தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டது. பொதுமக்கள் அவசர காலத்தில் தங்களை தற்காத்துக் கொள்ளும் நோக்கில் நடைபெறும் இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் நிலைய அலுவலர் தங்கதுரை மற்றும் நிலைய தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.